அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய தமிழ்நாடு Pawnbroker அசோசியேஷனை பற்றி நம்ம பேச இருக்கோம். நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த தமிழ்நாடு Pawnbroker அசோசியேஷனில் என்னெல்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கேட்குறாங்க. முதல் கட்டமாக இந்த சங்கம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டது, சங்கத்துடைய நோக்கம், சங்கத்துடைய செயல்பாடு, இதை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு Pawnbroker அசோசியேசன் இந்த அடகு வணிகத்தை பொறுத்தவரை எப்போ தொடங்குச்சு அப்படின்னா, 1000 ஆண்டு காலத்துக்கு முன்பே இந்த அடகு வணிகம் உலகம் முழுவதும் தொடங்கி, வங்கிகள் தொடங்கப்பட்ட காலத்துக்கு முன்பே முன்னோடி, வங்கிகளுக்கெல்லாம் முன்னோடி இந்த அடகு வணிகம். இந்த அடகு வணிகம்தான் ஒரு காலகட்டத்தில் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டமைப்பை உள்ளடக்கி கொண்டு வந்தது. அவன் வளர்ச்சி பாதையில் ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு நகரத்திலையும் கொண்டு சென்றது. மக்களுக்கு தேவையான பண உதவிகளை செய்தது. ஒவ்வொரு அடகு வணிகமும் ஒரு வங்கி போல் செயல்பட்டு நாட்டினை மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு கொண்டு சென்றது. நம்மை போன்று அடகு வணிகம் செய்யக்கூடிய நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள். அத்தகைய பாரம்பரியமிக்க அடகு வணிகத்தை பாதுகாப்பது நம்முடைய தமிழ்நாடு அளவிலான Pawnbroker அசோசியேஷனுடைய முதல் கடமை. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, அடகு வணிகத்தில் ஒரு தானிய வகைகளை அடகாக பெற்றுக்கொண்டு இன்னொரு தானிய வகைகளை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பண்டைய காலத்தில் முன்னாடி ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கு பிறகு நாணயங்கள் வந்த பிறகு அந்த நாணயங்கள் முறைப்படி அடகு வணிகம் தோன்றி வந்தது. ஒரு நாட்டினுடைய உயிர், ஒரு நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றத்தில் இன்றளவும் நம்முடைய அடகு வணிகர்கள், Pawnbroker வணிகர்கள் இருந்து வருகிறார்கள்.